பேதுருவின் பணி இரண்டு. முதல் திருத்தந்தையாக பேதுரு பொறுப்பேற்ற பிற்பாடு எண்ணற்ற சவால்களை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதில் இரண்டு வகையாக எல்லா சவால்களையும் நாம் கொண்டு வந்து விடலாம். ஒன்று, திருச்சபைக்கு வெளியே இருந்து அவர் சந்தித்த சவால்கள். இரண்டு, திருச்சபைக்கு உள்ளேயே அவர் சந்தித்த சவால்கள். திருச்சபைக்கு வெளியே இருந்து வந்த சவால்களை எல்லாம் அவர் எளிதாக சமாளித்து விட்டார். ஏனென்று கேட்டால், இயேசு இருந்த பொழுதே அவர் சொல்லியிருந்தார் அல்லவா, என் பொருட்டு உங்களை துன்புறுத்துவார்கள் என்று. ஆகவே அவரை துன்புறுத்திய போதும் சரி, திருச்சபை துன்புறுத்திய போதும் சரி, அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் பாருங்கள், திருச்சபைக்கு உள்ளேயே வந்து சில பிரச்சனைகள் அவரை தாக்கிய பொழுது அவர் மிகவும் மனம் சோர்வடைந்தார். அந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு சிரமப்பட்டார் என்றே சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? பேதுருவின் கையறு நிலை, அதாவது தனித்து விடப்பட்ட நிலை. ஏன் அவ்வாறு அவர் நினைத்து கொண்டார்? அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து உடல் அளவில் அவரோடு இல்லை, பிசிக்கல் பிரசன்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அந்த அதை போன்று அவரோடு இல்லை. ஆகவே நான் தனித்து விடப்பட்டிருக்கின்றனோ, நான் எவ்வாறு முடிவெடுப்பது என்பதை பற்றியெல்லாம் அவர் மிகுந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையோடு இருந்தார். அப்பேற்பட்ட ஒரு திருச்சபைக்கு உள்ளேயே நடந்த ஒரு பிரச்சனையைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் பேதுரு சந்திக்கின்றார். அதாவது, விருத்த சேதனம் செய்து கொள்ளாத புறவினத்து மக்களோடு புழங்குவதா வேண்டாமா, அல்லது புறவினத்து மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து அவர்களோடு நம்மை சேர்த்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதை யூதம் தழுவிய கிறிஸ்தவர்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கொண்டு வருகின்றார்கள். இதை குறித்து முடிவெடுப்பதற்கு பேதுருவுக்கு மிகப்பெரிய ஒரு தயக்கம் இருந்தது. ஏனென்றால் இவரும் ஒரு யூதர். யூதர்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு நீங்கள் புறவினத்து மக்களிடம் சென்று சேரக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதே சமயம் புறவினத்து மக்கள் வேண்டி வந்து நின்று எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்கின்றார்கள். இப்பொழுது யார் சார்பாக முடிவெடுப்பது? அந்த நேரத்தில் தான் பேதுரு ஒரு நல்ல காரியத்தை, பாடம் தரும் காரியத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கடவுளின் துணையை நாடுவது. திருப்பாடல்கள் நமக்கு சொல்கிறது அல்லவா, மனிதனை நம்பியோர் சபிக்கப்பட்டோர், கடவுளை நம்பியோர் பேறு பெற்றோர் என்று சொல்கிறார்கள் அல்லவா. அப்பொழுதுதான் கடவுளின் ஆவியானவரின் துணையை நாடுகின்றார். கடவுள் சொல்கின்றார், நான் தூயது என ஏற்றுக்கொண்டதை நீ ஏன் தீட்டு என விலக்கி வைக்கின்றாய் என்ற ஒரு கேள்வியை கேட்ட பொழுது, இதே பதிலை கடவுள் சொன்ன அதே பதிலை யூத மக்களிடமும் சொல்லும் பொழுது அவர்கள் அமைதியாகி புறவினத்து மக்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒருவேளை பேதுரு தனது தனிப்பட்ட முடிவை எடுத்திருந்தாலோ அல்லது பெரும்பான்மையானவரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருந்தாலோ, மெஜாரிட்டி என்று சொல்வார்கள் அல்லவா, ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர் கட்டாயம் ஒருவேளை யூதர்களை புறக்கணித்திருக்க வேண்டும் அல்லது புறவினத்தாரை புறக்கணித்திருக்க வேண்டும். யாராவது ஒரு குழுவினர் திருச்சபை விட்டு போயிருப்பார்கள். கடவுளின் துணையை நாடியதால் இருவருமே திருச்சபைக்குள் வந்தார்கள். நம் வாழ்வில் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம், குழப்பமான மனப்பான் மனப்பான்மையோடு இருக்கும் பொழுது எப்பொழுதும் கடவுளின் துணையை நாடுவோம். நல்ல வழியை அவர் காட்டுவார்.